என்னது, harsha sai arrest பண்ண போறாங்களா? அவர் மேல கேஸ் ஃபைல் ஆயிருக்கா? என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க, harsha sai மேல ஒரு பொண்ணு ரேப் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அண்ட் harsha sai தாங்கிட்ட ரெண்டு கோடி ரூபா கேட்டு மிரட்டினதாகவும் கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. harsha sai ஒரு பாப்புலரான ஒரு யூடியூபர். அவரோட யூடியூப் சேனல்ஸ்லாம் மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் குவிஞ்சிட்டு இருப்பாங்க. வியூஸுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வியூஸ் போயிட்டு இருக்கும். கஷ்டப்படுறவங்களை தேடி போய் உதவி பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா இந்த மாதிரியான ரீஜன்ஸ்லாம் அவருடைய ஃபேஸ் பயங்கர பாப்புலர். ஈவன் தமிழ் ஆடியன்ஸுமே மேக்ஸிமம் அவரை தெரியும். ஏன்னா தமிழ் வெர்ஷன்லையுமே அவருடைய சேனல் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. அதுலேயுமே ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் அவருக்கு இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தங்க வந்து துவைச்சிட்டு இருக்காங்கங்கிற பட்சத்தில் என்னுடைய ஷர்ட்டில் சின்னதாக கரைப்பட்டிருக்கு, அதை மட்டும் எடுத்து கொடுங்கன்னு சொன்ன உடனே அவங்க அந்த ஜஸ்ட் அந்த கரையை ரிமூவ் பண்ணி கொடுத்தோன்னா அவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் கொடுக்கறது. சாப்பாடு சாப்பிட்டு இருக்கக்கூடிய இடத்துல எனக்கு ஒரே ஒரு பருக்க அரிசி மட்டும் கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஹோட்டலில் போய் கேட்டு அங்கே அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பருக்க அரிசியை சாப்பிட்டு அவங்களுக்கு வேறு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறது. இந்த மாதிரி ரொம்ப யூனிக்கான விஷயத்த ஆடியன்ஸை கவர்ந்தவர். அண்ட் அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் உண்மையா பொய்யா, இவ்வளோ காசு அவருக்கு எப்படி வருது, அவருக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன அப்படின்னு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் யூடியூப்ல சம்பாதிக்கிறத தனக்கு செலவிடாமல் கம்ப்ளீட்டாக மக்களுக்காகவே கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் அவர் சைட்லேருந்து வந்துட்டு இருக்கு. ரீசெண்டாக கூட அவருக்கு வந்து அவார்ட்லாம் கொடுத்தாங்க நம்ம தமிழ் கம்யூனிட்டிலேருந்து. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் harsha sai மேலே இந்த மாதிரியான ஒரு கேஸ் ஃபைலாக இருக்குது. இதில் உண்மைத்தன்மை எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. காரணம், ரீசெண்டாக நிவின் பாலி மேலே ஒரு கேஸ் ஃபைல் ஆச்சு. ஒரு பெண் தன்னை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேஸை நிவின் பாலிக்கு எதிராக ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிவின் பாலி தரப்புலேருந்து எவிடன்ஸ்லாம் சப்மிட் பண்ணி அந்த டேட்டில் அவர் இந்தியாவில் தான் இருந்தார், ஷூட்டிங்கில் தான் இருந்தாருன்னு சொல்லி பில்லெல்லாம் சப்மிட் பண்ணி அந்த ஒரு அலிகேஷன் அப்படிங்கிறத பொய் அப்படிங்கிறத அவர் தரப்புலேருந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஸோ இந்த மாதிரியான ஃபால்ஸ் அலிகேஷன் வந்துட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் harsha sai மேலே இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு. அதுவும் ரெண்டு கோடி ரூபா அப்படிங்கிறப்போ அவருக்கு அந்த காசு அப்படிங்கிறது தேவையான மக்களுக்கு நிறையா அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒருத்தர் காசுக்காக இப்படி ஒரு விஷயம் பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் எழுது. நீங்கள் harsha sai மேலே ஃபைலாக இருக்கக்கூடிய இந்த ஒரு அலிகேஷனை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.